Friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் வெல்லம் வச்சு தான் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போது அவல் கேசரி பண்ண போகிறோம், உடுப்பி அவல் கேசரி. அதுக்கு தேவையான அவல் சிகப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை தேவையான அளவு, பத்து பாதாமும் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் தேவையான அளவு கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டேன்.
ஆன் பண்ணு.
அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு அதில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ முந்திரி வறுபட்டுருச்சு, நல்லா ப்ரௌன் கலராக முந்திரி எடுத்துடலாம், கோல்டன் கலர் வந்தோடனே. இப்போ திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
இப்போ திராட்சையும் வறுபட்டு உப்பி வந்துருச்சு, அதையும் எடுத்துடலாம்.
நிறுத்திட்டேன். ம்.
இப்போ அதே கடாயில் ஒரு கப் சிகப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை பொரித்து எடுத்துக்கலாம் நம்ம. அவல் நல்லா பொரியணும். பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த அவலை வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம், நான் சிகப்பு அவல் எடுத்துருக்கேன். நம்ம கேசரி மாதிரி பண்ணுறதா இருந்தால் ஜீனி போட்டு கேசரி பவுடர்லாம் போட்டு பண்ணுறதா இருந்தால் வெள்ளை அவல் எடுத்துக்கலாம். இப்போ நான் சிகப்பு அவல் வெல்லம் சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். அவல் நல்லா வறுபட்டு வருது. இதில் ஒரு பத்து பாதாம் சேர்த்துக்கிறேன். பாதாம் எதுக்கு சேர்த்துருக்கேன்னா நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால நான் அதை சேர்த்து அவளோடையே இதை பொடிச்சு எடுத்துட போகிறேன். இப்போ அவல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவல் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அது கூடயும் பாதாமையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை பிளேட்டில் மாற்றிடலாம். ஆற விட்டு நம்ம மிக்சியில் ரவை மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும் இதை. இப்போ அவல் நம்ம வறுத்தது இந்த பாதாமையும் ஆற விட்டு மிக்சியில் நம்ம ரவா மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து செய்ய போகிறோம். அதை பொடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த நம்ம வறுத்த சிகப்பு அவலையும் அந்த பாதாமும் போட்டு இந்த மாதிரி ரவா பதத்துக்கு நுணுக்கிட்டேன். இப்போ அதை நான் செய்ய போகிறோம். நம்ம கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் நம்ம அவல் எடுத்த கப்பாலே ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து நுணுக்குன அவல் இருக்குல்ல ரவா பதத்தில், அதை சேர்த்து கிண்ட போகிறோம். இந்த அந்த அவலோட பாதாம் சேர்த்து வறுத்து நுணுக்குனதுனால செம்மையாக நல்லா வாசனையாக இருக்குது. அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாதாம் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த ரவ் அவல் வந்து இதில் ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். இது ஏன்னா நம்ம வறுத்து நுணுக்கியிருக்கோம், அதனால் இதில் அவல் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ தண்ணி கொதித்தோடனே போட்டதுமே பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நம்ம அதில் வெல்லத்தை சேர்த்து கிண்ட வேண்டியதான். அதுமாரி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால் கப்பு வெல்லத்தை எடுத்துக்கலாம். நான் தூள் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி வெல்லம் அந்த மாதிரி இருந்தால், இல்லை மண் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை காய்ச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்து அது அப்போ கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்புறமா தான் அது கெட்டிப்படும். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்வீட் ரெடியாகும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விடணும்.
ம்.
அந்த அவலும் வெல்லமும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி கொடுங்க. வெல்லம் கரைஞ்ச உடனே கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி திரண்டு வரணும்.
ம்.
வெல்லம் சேர்த்து செஞ்ச அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து மூணு ஏலக்காய் சர்க்கரை போட்டு நுணுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் இப்போ நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நம்ம கிண்டி விட வேண்டியதான். நெய் திகட்டாமல் இருக்கணும்னா நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்கும் மூணு ஸ்பூன் நெய் தான் இதுக்கு சேர்த்துருக்கேனே அவல் கேசரிக்கு. வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி பாதாமும் அதோட வறுத்து நுணுக்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் இந்த அவல் கேசரி செஞ்சு வெல்லம் சேர்த்து கிருஷ்ணருக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், அருமையாக.
மித்ரா.
இப்போ இது கூட முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம உடுப்பி அவல் கேசரி ரெடி ஆகிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி அவல் கேசரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக. LATCHAM'S Recipe like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.